திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி ரயில் நிலையத்தில் ஆமை வேகத்தில் நடைபெறும் நடைமேடைகள் கட்டுமான பணிகளால் விபத்து ஏற்பட வாய்ப்புள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வினோத்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் வினோத்குமார், இது குறித்த விவரங்கள்.
வணக்கம் பிரவீனா. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி நகராட்சியில் எம்பிஎஸ் சாலையில் உள்ளது திருத்தணி ரயில் நிலையம். இந்த ரயில் நிலையத்தில் வந்து இங்கிருந்து ஆந்திர மாநிலம் திருப்பதி மற்றும் பல்வேறு வட மாநிலத்திற்கும் அதன் மட்டுமல்லாமல் சென்னைக்கும் செல்லக்கூடிய மிக முக்கிய ரயில் நிலையமாக இந்த ரயில் நிலையம் தமிழகத்தின் எல்லையில் அமைந்துள்ளது. ஆஹ் இந்த ரயில் நிலையம் வந்து விரிவாக்க பணிகள் வந்து கடந்த ஒரு வருட காலமாக நடைபெற்று வருகிறது. இந்த பணிகள் அனைத்துமே வந்து மிகவும் ஆமை வேகத்தில் இந்த பணிகள் நடைபெற்று வருவதால் இப்ப தற்போது இந்த பணிகள் ஆஹ் நடைமேடைகள் விரிவாக்க பணிகள் என்ற பெயரில் வந்து ஆஹ் நடைமேடைகளை ரொம்ப அதிகமான பள்ளங்கள் தோண்டப்பட்டுள்ளது, கம்பிகள் உள்ளது. மேலும் வந்து ஆஹ் அந்த கம்பிகள் அனைத்துமே வந்து அந்த நடைமேடைகளில் வரக்கூடிய பயணிகளுக்கும் பொதுமக்களுக்கும் ட்ரெயின்ல இருந்து இறங்கி போய் வரக்கூடியவங்களுக்கு வந்து மிகவும் சிரமத்தை ஏற்படுத்தும் வகையில உள்ளது. இரவு நேரங்கள்ல இந்த பகுதியில வந்து வெளிச்சம் மிகவும் குறைவாக இருக்கிறதுனால வந்து இதனால வந்து விபத்தும் உயிர் போற ஒரு சூழ்நிலையும் ஏற்படைய ஒரு ஒரு அபாயகரமான ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது. அது திருத்தணி முருகன் கோயிலுக்கு வந்து அதிக அளவு பக்தர்கள் வந்து இந்த ரயில் நிலையத்திலிருந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கும் எந்த ஒரு அடிப்படை வசதி சொல்லக்கூடிய பெண் பயணிகளுக்கு மற்றும் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு மற்றும் கை குழந்தை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்களுக்கான தனி அறையை வந்து எப்போதுமே வந்து அந்த அறையை வந்து பூட்டியே வச்சிருக்கிறாங்க இந்த ரயில் நிலையத்தின் நிர்வாகம். எப்போதுமே அதுக்கான தன தகுந்த பதிலை வந்து ரயில் நிலைய நிர்வாகம் வந்து கொடுக்கறதே இல்லை என்று பொதுமக்கள் வந்து தொடர்ந்து குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. ரயில் நிலையத்துல வந்து அமரக்கூடிய பகுதிகளில் வந்து மிக ஆபத்தான முறையில வந்து பள்ளங்கள் இருக்கு. அந்த பள்ளங்கள் இருக்கிற பகுதியில வந்து மின்சார பகுதியும் வந்து அதிகமான வந்து தோண்டப்பட்டுள்ளது. இதனால வந்து தெரியாம யாருன்னா ஒருத்தர் விபத்துகள்ல வந்து சிக்கிறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குன்னு பொதுமக்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அடிப்படை தேவையான குடிதண்ணீர் பிரச்சனையை வந்து இந்த ரயில் நிலையத்துல வந்து ரொம்ப மோசமான முறையில இருக்கு. குடிக்கிறதுக்கான எந்த ஒரு அடிப்படையும் வந்து இவங்க வந்து ஏற்படுத்தவே இல்லை. இது மட்டும் இல்லாம ஒரு ரயில் நிலையத்துல இருக்க வேண்டிய ஒரு ஒரு நிழல் கூடை கூட சரியில்லாம அந்தந்த இடத்துல இருந்து உடஞ்சு போயிருக்கு. குரங்குகள் தொல்லை வேற அதிகமா இருக்கு. அது இல்லாம இந்த கட்டுமான பணிகள் மிகவும் வந்து ஆமை வேகத்தில் நடைபெற்று இருக்கு, தரம் இல்லாம நடந்துட்டு இருக்கு. இதுக்கான மேற்பார்வையாளர் அந்த சதுரன் ரயில்வே நிர்வாகத்தோட மேற்பார்வையாளர் யாருமே வந்து இதை வந்து ஆய்வு செய்யறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. பொதுமக்களோட நலனை மறந்த ரயில் நிலையமாக திருத்தணி ரயில் நிலையம் உள்ளதாக பொதுமக்கள் வந்து தொடர்ந்து குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காங்க. பிரவீனா.
விவரங்களுக்கு நன்றி வினோத்குமார்.